வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj கோவில்பட்டி. நேயர்களே, இப்பொழுது ஜாதகத்தில் தொழில் ரீதியாக நாம் வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் ஒரு மனிதனுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி அமரப்பட்டிருக்கு? லக்னத்துக்கு 10வது இடம் தொழில் ஸ்தானம். இந்த லக்னத்துக்கு 10வது இடம் தொழில் ஸ்தானத்துக்கு மாரக கிரகங்கள் அமர்ந்திருக்கா? 10வது இடத்துக்கு 6, 8, 12 குற்றவியல் ஸ்தானங்கள் அமர்ந்திருக்கா? இதை நம்ம முதல்ல பார்க்கணும். அதன் பின் பணம் போட்டு நம்ம தொழில் செஞ்சால் பணம் ரிப்பீட் ஆகுமா, கொடுத்த பணம் திரும்புமா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, லக்கணத்துக்கு 2வது இடம் பொருளாதாரம். அப்போ இந்த 2வது இடத்துக்கு கிரகங்கள் எப்படி அமரப்பட்டிருக்கு? இந்த தனஸ்தானம் நல்லா இருந்து தொழில் ஸ்தானம் நல்லா இருந்தால் முதலீடு போட்டு நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இந்த தனஸ்தானம் நல்லா இல்லாமல் 10வது இடம் தொழில் ஸ்தானம் மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு தசாபுத்தியின் ரீதியாக வீழ்ச்சி வருமா வராதா? அவர்கள் புரோக்கரேஜர், இடைத்தரகர் கமிஷன் ஒரு பொருளை கண்ணில் பார்த்து அப்படி கையில் மாற்றி ஏஜென்சி கமிஷன் பீரியடில் கமிஷன் அந்த ஜாப்பில் அவங்க ஜெயிக்கலாம். அப்பொழுது 10வது இடத்தை வச்சு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு, நான் ஜம்முன்னு வருவேன் மொட்டைக்கட்டையாக சொல்கிறதுனால நம்ம ஜெயிக்க முடியாது. இன்னொன்று, ஜாதகத்தில் 2வது இடத்துக்கு எப்போவுமே தனசம்பத்து நன்றாக அமரப்படணும். 2வது இடத்துக்கு லக்கணத்துக்கு 2வது இடம் தனாதிபதி நல்லா அமர்ந்தால் மட்டும் போதாது, 2வது இடத்திற்கு 5வது இடம், அது லக்கணத்துக்கு 6வது இடமா வரும் நண்பர்களே. அது லக்கணத்துக்கு தான் 6வது இடம். 2வது இடத்துக்கு மிகப்பெரிய உன்னதமான கோள் யார் அப்படின்னா லக்கணத்துக்கு 6வது இடமும், லக்கணத்துக்கு 2வது இடமும், லக்கணத்துக்கு 10வது இடமும், லக்கணத்துக்கு 11வது இடமும் ஒன்று கூடும் பொழுது அவர்களுக்கு பண சம்பத்து, அதாவது பொருளாதார மேன்மை, கோடீஸ்வர சம்பத்து அமரப்பட்டிருக்கு. எப்போ கிடைக்கும், எந்த தசாபுத்தியில் கொடுக்கும், எந்த தசாபுத்தியில் கொடுக்காது, இவர்களுக்கு எப்போ உயர்வு எப்போ தாழ்வுன்னு அங்கேயே வகுத்து பகுத்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ தன சம்பத்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஒரு ஜாதகத்தில். அதே மாதிரி திருமண பந்தம் பார்க்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு 7வது இடம் மனைவி ஸ்தானம், ஃபர்ஸ்ட் லைஃபுக்கு உண்டான அந்த அதிபதி, அந்த 7வது இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, 7 கூடிய வாங்கின நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறாரு, இளையதாரம் வருமா வராதா, இவர்களுக்கு 8வது இடம் என்கிறது ஒரு ஆயுள் ஸ்தானம், அது எவ்வளோ எப்படி அமரப்பட்டிருக்கு, 8 கூடியவன் நீசமாகி 100 வயசு வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, 8 கூடியவன் உச்சமாக இருந்து அற்ப ஆயுளில் போனவங்களும் இருக்காங்க. 8 கூடியவனை வச்சு மட்டும் கணக்கு கிடையாது. 8வது இடத்துக்கு மறு ஆயுள் ஸ்தானங்கிறது லக்கணத்துக்கு 3வது இடம்.
இந்த ஸ்தான பலங்கள் எப்படி அமரப்பட்டிருக்கு, மாரக மரணத்தில் கிரகங்கள் தசையை நடத்துகிறதா, இவர்களுக்கு தசாபுத்தி என்ன, லக்கணத்துக்கு அது யோக தசையா, அது எந்த கிரகங்களோட கூடப்பட்டிருக்கு, பார்வை சேர்க்கைகள் இருக்குன்னு இவ்வளோ தென்னந்தெளிவாக பார்த்து பறைசாட்டினா தான் எழுதப்பட்ட விதியை கரெக்டாக பார்த்து சொல்லக்கூடிய ஜோதிடனாக இருந்தால் மட்டும்தான் அதை ஊட்ட முடியும், உணர்த்த முடியும். இந்த உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து பரிகாரம் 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 பரிகாரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி பரிகாரம் செய்து நாம் வெற்றி வாகை சூட முடியாது. அந்த பரிகாரம் என்பது மனசாந்தத்துக்காக. எனக்கு நேரம் சரியில்லை, அந்த கோயிலுக்கு போக சொல்லி நான் போயிட்டு இருக்கேன், ஆனால் 18 வருஷமாக நானும் தான் போகிறேன், எனக்கு விளங்கவே இல்லை, 10 நாள் கூட அவன் போகலை, அவனுக்கெல்லாம் பணம் மழையாக கூட்டுது அப்படின்னா இதற்கு காரணகர்த்தா நம்ம போன பிறவியில் செய்த உள்வினை தோஷத்தின் ரீதியாகத்தான். நன்கு ஜாதகத்தை உணர்ந்து தனசம்பத்தை பார்த்து வெற்றி வாகை சூடலாம். என்னிடத்தில் ஆன்லைன் கட்டணம் குறைந்த கட்டணத்தில் புக்கிங் ஓடிக்கொண்டிருக்கு. புக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.